Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி ரெசிபி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதை சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலுமே சாப்பிடலாம். உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அரைக்கப்பளவு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்க ஏதாவது கப்பு இல்லைனா டம்ளரில் ஒரு அரை கப் போல் சேர்த்துக்கோங்க. நான் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருந்தேன். இதை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இதில் தண்ணி ஊற்றிட்டு 1 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஊற வச்சிடலாம். இப்போ 1 மணி நேரம் போல் ஆயிருக்கு. பருப்பு வந்து நல்லாவே ஊறி வந்திருக்கு. நம்ம கையில் பருப்பை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நசுக்கி பார்த்தோம்னாலே தெரியும் பருப்பு நல்லா ஊறி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம உளுத்தம் பருப்பை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். உளுந்தை சேர்த்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் 3/4 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் உளுத்தம்பருப்பு அளந்தீங்களோ அந்த கப்பால் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப் போல் தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட இருக்க வெல்லத்தில் தூசி மண் இருந்தால் இது போல் கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாக அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஒரு அகலமான பாத்திரம் இல்லைனா குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த உளுந்தை இதில் சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்க்கும் போது கையில் ஒரு கரண்டி வச்சு ஒரு பக்கம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. தண்ணியோட நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ பார்க்கும்போது ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிச்சிடும். இது லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை மீடியமில் வச்சுடுங்க. இல்லைனா அடி பிடிக்கும். கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிக்குது. இப்போ அடுப்பை மீடியம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. இந்த உளுந்தோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். இது நல்லா திக்கானதுக்கப்புறமா இதில் வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வெல்லம் வந்து கரைச்சி எடுத்திருந்தோம். அதனால் வடிகட்டிட்டு இது மாதிரி சேர்த்துக்கோங்க. தூசி மண் இருந்தாலும் தங்கிடும். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்தே நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். போனுக்கு அவ்வளோ நல்லது. கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்களாம் வாரத்தில் 3 நாள் தொடர்ச்சியாக நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா எலும்பு நல்லா வலுவாகும்.
வெல்லத்தை நல்லா கரைச்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதான், உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் உளுத்தம்பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பால் நல்லா திக்கான தேங்காய் பாலாக ஃபஸ்ட்டு பால் வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா கொதிக்க வைக்கக்கூடாது, அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா கடைசியாக இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், உடம்புக்கு ஆரோக்கியமான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. வாரத்தில் 3 நாள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு டீ காஃபிக்கு பதிலாக இந்த உளுந்தங்கஞ்சியை செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்க குழந்தைங்க, பெரியவங்க, பெண்கள் எல்லாருக்குமே ரொம்பவே நல்லது. முதுகு வலி இருக்கிறவங்க, கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்க, பெரியவங்களுக்கெல்லாம் கை கால் மூட்டு வலிலாம் இருக்கும். அவங்க எல்லாருமே இந்த உளுந்தங்கஞ்சியை சாப்பிட்டுட்டு வரலாம். இந்த ஆரோக்கியமான உளுந்தங்கஞ்சியை வீட்டில் இருக்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.